இன்றைக்கி வந்து நம்ம தேன் எடுக்கிறோங்க. இன்றைக்கி வந்து ஒரு 6 கஸ்டமருக்கு ஒன்றா தேன் எடுக்கிறோங்க. வினோத் பெங்களூருங்க. நம்ம வந்து இதில் வந்து வினோத் பெங்களூருக்கு அனுப்புகிற மாதிரி அடை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. எல்லாமே வந்து சூப்பர் அடையெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்குறேங்க. இது வந்து நம்ம தேன் எடுத்துக்கிற எல்லாமே ஒரு சூப்பராக 4 அடை இருக்குங்க. ஒரு 4 அடைக்கு 1 கிலோ தேன் வருங்க. இப்போ 10 கிலோ கேட்டிருக்காங்க, 10 கிலோ எடுக்கிறாங்க. உள்ளே பார்த்துக்கலாம் எப்படி சுத்தமாக இருக்குன்னு பார்த்துட்டுங்க. இதில் வந்து அப்படியே தெரியும், அதை பார்த்துக்கலாம். சரிங்க, பாருங்க. அடுத்து மடமன்னு அறுத்து போடுங்க. பார்த்திங்கன்னா வினோத் பெங்களூருங்க, லோகநாதன் புளியம்பட்டி, ரமேஷ் கள்ளக்குறிச்சி, அப்துல் ராஜின் தஞ்சாவூர், அகத்தியர் நிறுவனம் திருச்சி, டிவிஎஸ் ஸ்டோரு திருக்கலங்குன்றம். இவங்க 6 பேருக்கு இன்றைக்கி தேன் எடுக்கிறேங்க. அடையெல்லாம் எப்படி சீல் பண்ணியிருக்குதுன்னு பாருங்கள். இது போட்டு இந்த பக்கம் ஒரு 10 சுற்று சுற்றினோம்னாக்கா தேன் வந்துருங்க. மறுபடியும் திரும்பி போட்டு ஒரு 10 சுற்று சுற்றினோம்னாக்கா தேன் வந்துக்குங்க. அந்த பக்கம் தேன் வந்துடுச்சு பார்த்தீங்களா, நீட்டாக வந்துடு. இது வந்து ராகணிங்க. இது வந்து ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்தால் வெயிலில் ஒரு 2 நாள் வச்சு சூடு பண்ணி வடித்து வச்சுக்கணுங்க. ஒரு மாதத்துக்குள்ளே பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா எதுவும் வேண்டியதில்லை. லைட்டாக நுர வருங்க. அதை வந்து மேலே ஸ்பூனில் எடுத்துங்க, பாத்திரத்தில் ஊற்றி வச்சாலோ இல்லை பாட்டிலேயே மேலே லைட்டாக வருங்க. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. நல்லா அடையை வந்து கீழே இறக்கி விடணும், இல்லைன்னா மேலே வந்து முட்டு. அடை எங்கேயோ முட்டுது பாருங்கள். அதை நல்லா கீழே இறக்கி விடுங்க. நான் பார்த்து இருங்க, இந்த பக்கம் நான் விட்டுக்கிறேன். அது ஒவ்வொன்று வந்து ஃப்ரேம் வந்து பெருசாக இருந்ததுன்னா அது மாதிரி முட்டுங்க. சுற்றுங்க, சுற்று, அப்படியே சுற்று, மாற்றி போடு. இப்போ அந்த அடையை எடுத்து வச்சு போட்டு வேறு அடை போடுங்க.
திருப்பி போட்டியா?
இந்த அறுக்கிறது மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எல்லாமே சீல் பண்ண அடையத்தான் இருக்குங்க. நம்ம வந்து நம்ம விளைஞ்ச தேன் எடுப்போங்க. இந்த அடையில பாருங்கள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா விளைஞ்ச அடை பாருங்கள். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அடை வந்து நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே வருங்க. இது எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். ஆஹா, ஒரு அடையே 1 கிலோ வருது பாருங்களேன். இதெல்லாம் நல்லா தேன் வச்சுருக்கு பாருங்களேன்.
ஏன் விட்டுது?
இன்னும் ஊற்றிங்க, வேறு பாத்திரத்தில் ஊற்றிங்க. இந்த அடையே 1 கிலோ வருதுங்க. தேன் எடுத்து அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இதில் ஒரு 700 கிராம் தேன் வருங்க. நம்ம காட்டு நடையில் 700 கிராம் வருங்க. தேன் ஊற்றுனா எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படி மேலே தூக்கி ஊற்று. நல்லா செந்தேன் மாதிரி இருக்குங்க. நல்லா மடிஞ்சு விழுகுது பாருங்கள். நம்ம கவிஞர் எழுதுன மாதிரி கவிதை செந்தேனை ஊற்றி அப்படிங்கிற மாதிரி தேன் எப்படி கலராக இருக்குதுன்னு பாருங்கள். இது வரைக்கும் உங்கள் வாழ்நாள் இந்த மாதிரி தேனே கொடுத்துருக்க மாட்டேன், பார்த்துருக்க மாட்டேங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இது முருங்கை மெல்லும் கலந்து வந்ததுங்க. டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க.
நல்லா கெட்டியாக இருக்கும். இயற்கையாக வந்து இந்த தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சீல் பண்ணப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீல் பண்ண பின்னாடி எடுக்கும்போது வாட்டர் மாய்ச்சர் வந்து 20% தான் வருங்க. பண்ணி வடிச்சுங்க அப்படியே. இந்த அடை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெழுகு அறுத்து போட்டுருக்கு பார்த்திங்கன்னா, இந்த மெழுகு வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. இல்லைன்னா நம்ம வந்து சோலாரு வேக்ஸ் மெல்டரில் உள்ள போட்டோம்னா மெழுகு தனியாக வந்துடும், தேன் தனியாக வந்துடுங்க. மறுபடியும் அந்த தேன் எடுத்துக்கலாம். அடையை திருப்பி போடுங்க. இந்த கழுத்து இங்கே வர மாதிரி போடும். இது வந்து 6 பார்ட்டிக்கு வந்து நம்ம தேன் எடுக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து 15 வருஷமாக இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாமே அவங்க நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஒன்றா வந்துடுவாங்க. சில்வர் பக்கெட்டு, சில்வர் can, இந்த மாதிரி பால் கேனு இந்த மாதிரி கொண்டு வந்து ஒன்றா வாங்கிட்டு போய் அவங்க பிரிச்சுக்குவாங்க. நம்ம இப்போ வீடியோலையும் இந்த மாதிரி எடுத்து அனுப்புகிறோங்க. நம்ம வெளியூர்லேருந்து வர முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம முட்டையிடனா ஊற்றிங்க, தேனை ஊற்றிங்க, அதுலேயும் ஊற்று, அதில் ஊற்று, அதில் ஊற்று, ஒன்றுலேயே ஊற்றுங்க. 2 ராட் போட்டு சுற்றினையும் தேனை இதில் ஊற்றிக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த காப்பி பொடி மாதிரி கலந்து வருங்க. அந்த மகரந்தம் வந்து அதில் கலந்து வருங்க. வேக்ஸு இதெல்லாம் வந்து அதில் மேலே நம்ம சல்லடை போட்டு வடிச்சுக்கிறோம். அதில் வந்து நின்றுக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஹைட்ராலிக் ஃபில்டரை போட்டு வடிச்சிடுறாங்க. தேன் வந்து கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அதில் வந்து மகரந்தம் எல்லாமே போயிடும், எதுவுமே இருக்காது. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறதில்ல. இடையில எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்படி தள்ளி நின்ட்டோம்னா எல்லாருமே பண்ணுற மாதிரி தெரியுங்க. இது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு 1/4 கிலோ கேட்டிருக்காங்க. பாட்டில் கழுத்தளவுக்கு ஊற்றிடுங்க, கொஞ்சம் நிறைய ஊற்றிடுங்க. இவங்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்களா? ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்க, அதனால் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிடுங்க. 250 கிராமுக்கு இன்னும் ஊற்றி கழுத்தளவுக்கு ஊற்றிடு. ஓகே, 300 கிராமே ஊற்றியாச்சு. நம்ம 50 கிராம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றியாச்சுங்க. ஏன்னா இந்த வருஷமாட்டம் மழை பெஞ்சு நல்லா பூக்கள் வந்தது அப்படின்னாக்கா நம்ம வந்து உற்பத்தி செலவு வந்து குறையுங்க. அதனால் வந்து நம்ம விலையும் குறைச்சிருவோம். நம்ம தண்ணி இல்லை அப்படிங்கிறது, மழை இல்லைங்கிறது விவசாயம் பண்ண மாட்டாங்க. பூக்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருங்க. அப்போ வந்து நம்ம 2017 பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தவங்க. அப்பவும் வந்து மக்கள் ஆதரவு கொடுத்து தேன் வாங்கினாங்க. இந்த வருஷம் வந்து நல்லா அந்த 2017 பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஒரு 6-7 வருஷமாக நல்லா மழை பெஞ்சு நல்லா ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்கிறனால தேன் வந்து நல்லா வச்சுக்கிட்டு இருக்குங்க. அதனால வந்து நம்ம ஒரு 850 ரூபாய்க்கு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம இயற்கையாக தேன் வந்தது அப்படின்னாக்கா நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க.
என்ன இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கணுமில்லங்க. தேனி வைக்கிது போய் தேன் எடுத்துகிட்டு வர்றீங்க, என்ன செலவு நிறைய பேர் கேட்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு சும்மா வேலை செய்ய மாட்டாங்களங்க. இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும், வண்டிக்கு டீசல் போடணும், அதில் செலவுகள்லாம் வந்து நிறைய இருக்குதுங்க. இப்போ ஒரு பார்ட்டிக்கு நம்ம சீல் பண்ணியாச்சுங்க, எடுத்துட்டோம். இது ரெண்டாவது பார்ட்டிக்கு. இது செல்லோட்டே போட்டால் நமக்கு ஒட்டிக்குங்க. இது வந்து அரை கிலோ நிறைய ஊற்றுங்க, எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நம்ம தள்ளி நின்றுட்டோம்னா எல்லாருமே கவர் ஆகிட்டே இருப்பீங்க, எல்லாருமே பார்த்துக்கலாம். அந்த பாட்டில் மட்டும் காட்டிக்கிறேன். கழுத்தளவு ஊற்றிக்கோ. ஓகே, 540 கிராம் வருது. ஓகே. நம்ம கொஞ்சம் தள்ளியே நின்றுக்குவோம். அப்போ தான் வேலை செய்கிறது, எல்லோரும் வேலை செய்கிறது நல்லா தெரியுங்க. எல்லாருமே சுறுசுறுப்பாக தீயாக வேலை செய்கிறாங்க பாருங்கள். நம்ம டெய்லியுமே இந்த மாதிரி தேன் எடுத்துகிட்டே இருக்கிறோமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 80 கூரியர் அனுப்புகிறேங்க. இன்றைக்கி எல்லாமே எடுத்து பண்ணிவிட்டு வச்சுட்டே இருக்கிறோமுங்க. இன்றைக்கி மட்டும் 80 கூரியர் நம்ம அனுப்புகிறோங்க. இது வந்து எல்லாருமே வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னா தள்ளி நின்றுட்டோம்னா எல்லாருமே வேலை செய்கிறது நல்லா தெளிவாக தெரியுதுங்க. இந்த ஒரு சிலர் வந்து அந்த நிது காட்டுறதுக்காக நம்ம பக்கத்தில் போனோம். இப்போ வந்து இந்த பக்கம் தள்ளியே நின்றுக்கலாங்க. அவங்க வேலை செய்கிறது எல்லாமே நம்ம கடையில் உட்காந்துட்டு பார்த்தோம்னா எப்படி தெரியுமோ அந்த மாதிரி தெரியுது பாருங்கள். ராட்டா இருக்கிறவங்க இருக்கிறாங்க, சுற்றுறவங்க சுற்றுறாங்க, பேக் பண்ணுறவங்க பேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. மேலே எங்கேயோ அடை முட்டுது. அது அடை முட்டுச்சுனாக்கா இந்த மிஷினில் போட்டு சுற்றிக்குங்க. அந்த அடை வந்து கரெக்டாக வந்து பார்த்து போடணுங்க. இந்த பக்கம் வர்ற மாதிரி போடுங்க. அப்படியே கீழே ஒரு அமுத்து அமுத்தி விட்டிங்கன்னா கீழே போயிடும், வளைஞ்சு போய்க்கு. ஒவ்வொரு ஃப்ரேம் வந்து அந்த நாவு வளர்த்தியாக இருக்கிறதுனால முட்டிக்குதுங்க. முட்டு மறுபடியும் அதை அடை திருப்பி போடுங்க. மேல் தளவு கீழே விடுங்க, ரைட் சைடு லெஃப்ட் சைடு விடுங்க, அந்த மாதிரி மாற்றி போடுங்க. வழுக்கு தேன் இருக்கிறதுனால வழுக்கு. கீழே முட்டிக்கிடுது என்னவோ, தேன் முட்டிக்கிடுது என்ன பாருங்கள். தேன் முட்டிக்கிட்டு ஊற்றுங்க.
வேறு பாத்திரத்தில் ஊற்றிங்க. இப்போ 2 பார்சல் ரெடி ஆகிடுது. நல்லா செல்லோ டேப் நல்லா ஒட்டிக்கிங்க. கெட்டி அட்டைப்பெட்டி தான், 5 கோர் 5 கிலோ அட்டைப்பெட்டிங்க. அந்த பார்சல் வந்து எந்த பிரச்சனையும் ஆகாது. தேன் ஊற்றுறாங்க பாருங்கள் லெஃப்ட் சைடில் வந்து. அது சிந்தாமல் செதறாமல் ஊற்றுங்க பார்க்கலாம். ஒரு சில நாள் பார்த்திங்கன்னா கொரியர் அனுப்புறதுக்கு லேட் ஆயிருங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் லீவ் போட்டாலோ, கொரியர் பாய் லீவ் போட்டாலோ, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்துடுதுனாக்கா அந்த மாதிரி லீவ் வந்துட்டால் 2-3 நாள் லேட் ஆயிருங்க. பார்சல் பண்ண முடியாமல் போயிருங்க. அதனால தான் ஒரு சில நாள் டிலே ஆகிடுதுங்க. தேன் தேவை இருக்கிறவங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டுருங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து எடுத்து அனுப்பிடுறோங்க. நம்ம வில்லேஜில் இருக்கிறதுனால நம்ம வந்து டவுனுக்கு போய் தான் கொரியர் அனுப்பணுங்க. அதனால் கொஞ்சம் டிலே ஆயிரு. அதனால் வந்து எல்லாருமே பொறுமையாக காத்து எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பார்சல் பண்ணுறது பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்குங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக போகுது. 2 அடையை போட்டு சுற்றினதுமே தேன் ஊற்றிக்குங்க. கீழே முட்டிக்கு, மேலே வந்ததுன்னா கீழே முட்டிக்கு. செல்லோ டேப் நல்லா ஒட்டிக்குங்க. அதுக்கு வந்து மடக்கி நல்லா 4 பக்கம் ஒட்டிக்கும். மொத்தம் எல்லாம் சேர்த்து 10 கிலோ வந்துடுமா? சரி. ஒன்று மடமடன்னு பாட்டிலில் ஊற்றுங்க. இப்போ பேக் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம் இருங்க. அதை அப்படியே வச்சுருங்க. நம்ம தேன் பத்தலைன்னா மறுபடியும் சுற்றி எடுத்துக்கலாம்.
எடுத்து வச்சிடலாம்.
ராகனி எடுத்து வச்சுருங்க, நம்மளுக்கு தேவைப்படும், நிறையா தேவைப்படும்.
இப்போ நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடியோ எடுத்து அனுப்புனாலுமே வீடியோவில் ஒன்று வேண்டாம் தேன் எடுத்து அனுப்புங்க அப்படின்றாங்க. நம்ம ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிற நம்ம கஸ்டமருங்க, பரம்பரை கஸ்டமர்கள் அவங்களாம் வந்து இந்த வீடியோவெல்லாம் கேட்குறது இல்லைங்க. புதுசாக வர்றவங்க வந்து நிறைய பக்கம் ஏமாந்து போய் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் அதனால தான் வந்து நம்மக்கிட்ட வீடியோ கேட்குறாங்க. இது வீடியோ அவங்களா கேட்கலிங்க, நம்ம தான் அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ஃபார்முலா வந்து நம்ம தான் முதல்ல வந்து பண்ணணும். தேன் எடுக்கிறதே வந்து இந்தியாவில் நம்ம தான் முதல்ல வந்து நேரடியாக தேன் எடுத்துக்கிற ஆப்ஷனையும் உண்டு பண்ணுங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி. என்ன வெளியில் வந்து தேனில் கலப்படம் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சைனா வந்து செயற்கை தேனை உண்டு பண்ணி விட்றாங்க. Corn syrup, rice syrup, synthetic syrup, தேன் இதெல்லாம் வந்து அது கரெக்டான அளவில் லேப் டெஸ்ட்டுக்கு பாஸ் ஆகாமல் கரெக்டான ரேஷியோவில் வந்து தயார் பண்ணி லேப் டெஸ்ட் பாஸ் பண்ண வச்சு அப்புறமா கொண்டு வந்து இந்த தேனை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த தேன் வந்து இந்தியாவுக்குள்ளே எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நார்த் இந்தியாவில் எங்களை மாதிரி இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்களுக்கு வந்து அவங்க விற்றுடுறாங்க. அங்கே இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்கள் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற எங்கள் ஏரியாவில் இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்களுக்கு வந்து இந்த தேனை விற்றுடுறாங்க. அந்த பார்ட்டி பார்த்திங்கன்னா தேன் வந்து வீட்டுக்கே வர்றாங்க. நம்மளுக்கு வந்து லாஸ்ட் டைம் வந்து 2 பார்ட்டி வந்தாங்க வீட்டுக்கு. ராஜஸ்தானு, ஹரியானா, பஞ்சாப்லேருந்தெல்லாம் வந்தாங்க. வந்து கிஃப்டே வந்து அறிமுகம் இல்லாத முதல்ல வரும்போது கிஃப்டே பார்த்திங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த தேன் பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு வருதுங்க. அதை வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்களுக்கு தமிழ்நாட்டில் கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து பணம் தேன் அனுப்பிடுறாங்க. முதல்ல வந்து பணம் கொடுக்குறதில்ல, நீங்கள் விற்றுட்டு லாபத்தை எடுத்துகிட்டு மீதி பணத்தை ரெண்டாவது பார்சலில் அனுப்புங்க, பணம் அனுப்புங்க, ஜிபே பண்ணி கொடுங்க, அக்கௌண்ட்டில் போடுங்க அப்படின்றாங்க. அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் முதல்ல வந்து பொருளை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதனுடைய தேன் தரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வாங்கி ஈஸியாக விற்றுடுறாங்க. ஏன்னா லேப் டெஸ்ட் பண்ணால் எல்லாமே பாஸ் ஆகுது, அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது வந்து சுத்தமான தேன் கிடையாதுங்க. அது வந்து பி இன்வெர்டேஸ் கிடையாது. தேன் அப்படிங்கிறது என்னன்னாக்கா நம்ம பூவிலேருந்து ஒரு இனிப்பான திரவம் கிடைக்குதுங்க. அதை வந்து வயது முதிர்ந்த தேனீக்கள் வந்து வயல்வெளியில் போய் எடுத்துகிட்டு வந்து பெட்டியில் இருக்கக்கூடிய இளம் தேனீக்கள் கிட்ட கொடுத்து அந்த இளம் தேனீக்கள் வந்து தன்னுடைய உமிழ்நீரை வச்சு பல தடவை ப்ராசஸ் பண்ணி பண்ணி அது வந்து தேனாக மாற்றி நம்ம அடையில் வந்து சேமித்து வைக்குது. அதைத்தான் நம்ம எடுக்கிறோங்க. அது இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து சுத்தமான தேன். நம்ம இந்த மாதிரி சைனா தேன், செயற்கை தேனெல்லாம் வாங்கினோம்னா உடல் நலத்துக்கு வந்து ரொம்ப கேடுங்க. முடிஞ்ச அளவுக்கு விலை அதிகமாக போனாலுமே தேனீ வளர்ப்பாளர்கிட்ட இந்த மாதிரி தேன் வாங்குங்க. அப்போ தான் வந்து தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து அதிகமாவாங்க, தேனீக்கள் வந்து அதிகமாக, விவசாயத்தில் மகரந்த சேர்க்கை செய்யறதுக்கு தேனீக்கள் வந்து அதிகமாக வருங்க. நம்மளுக்கு விவசாய உற்பத்தியும் அதிகமாகும், மக்களுக்கும் உணவு கிடைக்குங்க. மக்களுக்கும் உணவு வந்து குறைவான விலையில் கிடைக்கும். நம்ம அதை தான் 30 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோங்க.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தேன் வாங்கினீங்கன்னா தேனீ வளர்ப்பாளர்கிட்ட வாங்கி. இப்போ வந்து தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து நிறைய உருவாகிட்டு வர்றாங்க. ஆனால் வந்து அவங்கள பெரிய அளவில் பெட்டி வச்சு எடுக்கிறது கிடையாது. அது ஒரு 10% மட்டும்தான் பெட்டி வச்சு உண்மையாக தொழில் பண்ணுறாங்க. மீதி எல்லாமே ஒரு 4 பெட்டி டிஸ்பிளேயில் வச்சுக்காங்க, வீடியோ எடுத்து போட்டுக்கிறாங்க, தேன் எடுத்து கொடுக்கறது கிடையாது. அவங்க அத்தனை தேன் எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா எங்களை மாதிரி நேரடியாக தேன் எடுத்து அடை கொடுக்க தேனடை சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி தேன் வந்து எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அந்த 6 கிலோ கேட்டாங்களே அவங்களுக்குமே எல்லா தேன் அளவாக இருக்கு இல்லையா, எல்லா பார்சலும் பண்ணியாச்சுங்க. ஒரே வீடியோவில் எல்லா பார்சலும் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நடக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தேனீ வளர்ப்பாளர்கிட்ட நேரடியாக தேன் வாங்க. நம்ம எப்படி தேங்காய் எண்ணெய் கடையில் போய் வாங்காமல் மரத்துக்கு போட்டு ஆட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் வாங்குறாங்க. அதே மாதிரி தான் தேனும் வந்து தேனீ வளர்ப்பாளர்கிட்ட மட்டும் தேன் வாங்குங்க. அதே மாதிரி உணவுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், எள்ளெண்ணெய் எல்லாமே மரச்சுக்கு போட்டு இரும்புச்சக்கு போட்டு ஆட்டுற பக்கம் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் சுத்தமாக இருக்குங்க. அதுலேயும் ஒரு சில இடத்துல கலப்படம் பண்ணாதுங்க. நம்ம வந்து நம்பிக்கையாக இருக்கிறவங்ககிட்ட பார்த்து வாங்கிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி வேணும்னா நம்ம மஞ்சளை வாங்கி மஞ்சள் பொடியை அரைச்சிக்கணும். மிளகாய் பொடி வேணும்னா மிளகாயை வாங்கி மிளகாய் அரைச்சி பவுடர் பண்ணிக்கணுங்க. நம்ம வந்து இன்றைக்கி ரெடிமேடாக கிடைக்கிதுன்னு சொல்லி போட்டு நம்ம வேலை செய்கிற கஷ்டப்பட்டு பட்டு பாக்கெட்டில் அடைச்சி வாங்குறதுனால தான் கலப்படம் வந்து அதிகமாகிட்டே வருதுங்க. நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளே வாங்கி அரைச்சிக்கணுங்க. அதுதான் பெஸ்ட்டு. இந்த பெரிய அட்டைப்பெட்டி கொஞ்சம் சைடில் இழுத்துங்க, வீடியோவுக்கு தெரிய மாட்டேங்குது. இது 1 கிலோ பாட்டில் கேட்குறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அரை கிலோ பாட்டில் கேட்குறாங்க, 1/4 கிலோ பாட்டில் கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோங்க. இது வந்து 6 பேர்த்துக்கு ஒன்றா அடிக்கிறதுனால வந்து கொஞ்சம் வீடியோ டைம் அதிகமாக போகுதுங்க. இருந்தாலும் பொறுமையாக பாருங்கள். நம்ம இதே மாதிரி தான் ஃபாலோ 15 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றோங்க. இந்த தேன் எடுக்கிற மெத்தடை நம்ம வந்து 15 வருஷமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து எங்களுடைய பெரிய தப்பு என்னன்னாக்கா நாங்கள் விளம்பரம் பண்ணாமல் விட்டது தான் பெரிய தப்புங்க. அதனால் பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற மக்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாமல் போயிடுச்சு. நம்ம நண்பர் ஒருத்தருங்க பக்கத்துலேயே இருக்கிற 2-3 கிலோமீட்டர்லேயே இருக்கிறாருங்க. அவருக்கு இத்தனை வருஷமாக இந்த தேன் எடுக்கிற விஷயமே தெரியலைங்க. அப்புறம் கடைக்கு வந்து பார்த்துட்டு தேன் அடையெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் தேன் எடுத்து வாங்கிட்டு போயிட்டு நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டாருங்க. அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து இந்த விஷயமே தெரிஞ்சதுங்க. நம்ம எங்களுடைய ஒரு மிக பெரும் தவறு என்னன்னாக்கா நம்ம வந்து விளம்பரம் பண்ணாத ஒரு மிக பெரும் தவறுன்னு சொல்லிவிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தா நம்ம வந்து எல்லாமே யூடியூப் சேனலில் வந்து நம்ம விளம்பரம் கொடுக்குறோங்க. ஏன்னா நாங்கள் வந்து தேன் விற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. ஆனால் மக்கள் வந்து வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அது எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு முகவரி தெரிய மாட்டேங்குது. அதுதான் பெரிய பிரச்சனைங்க. இப்போ லோக்கலில் இருக்கிறவங்க வந்து அங்கங்கே ஒவ்வொரு ஊரில் இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்கிட்ட வாங்கிக்கலாங்க. அதுவும் நல்லா நேர்மையாக இருக்கிற தேனீ வளர்ப்பாளர்கிட்ட பார்த்து வாங்கணுங்க. இன்றைக்கி இந்த தேனீ வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய மோசடிகள் நடக்குது.
இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ தேன் வந்து ஒரே சாட்டில் 6 கஸ்டமருக்கு எடுத்தாச்சுங்க. ஏன்னா கொரியர் அதிகமாகிடுதுங்க. அதில் பிட்டு பிட்டு எடுத்து அப்படின்னாக்கா டைம் போயிடும். அப்படிங்கிறனால நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம இது ஒட்டி மார்க் பண்ணி விட்ருவோங்க. இதை பக்கத்தில் போய் காட்டினா என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த அட்ரஸில் இருக்கிற முகவரி பார்த்துட்டு மற்ற ஒரு சில தேன் விற்கிற பார்ட்டிகள் வந்து அவங்களுக்கு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. எங்கேட்டும் தேன் இருக்குது, எங்கேட்ட தேன் வாங்குங்க அப்படின்னு சொல்லி போட்டு எங்கள் மேலே பல கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அவங்க வந்து தேன் எடுக்கிறது இல்லை, அவங்க வெளியில் தான் வாங்கி விற்கிறாங்க, அது தேனெல்லாம் சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு வந்து நம்ம பரம்பரை கஸ்டமருக்கு எல்லாமே நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து A to Z 80 வருஷமாக தெரியுமுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொல்லை கொடுக்குறதுனால வந்து வீடியோவில் ஒரு கஸ்டமர் வந்து எங்களுடைய ஃபோன் நம்பரையெல்லாம் காட்டாதீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, அவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு சொல்கிறாங்க. அதில் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோங்க. என்ன எங்களை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த கம்ப்ளைண்ட் யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிற முழு தகவலும் எங்களுக்கு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா 1/4 கிலோ பாட்டில் கேட்டிருக்காங்க. அப்படியே பாட்டில் ஒரு ஆள் ஊற்றுங்க, ஒரு ஆள் வந்து டேப் ஒட்டி வைங்க. இது பெருசு வந்து அவங்க நிறைய 1/4 கிலோ எல்லாமே கேட்டிருக்காங்க இல்லையா. ஒரு துணி ஒன்று எடுத்து கொடுங்க, ஈர துணி கொடுங்க தொடச்சிக்கிறதுக்கு. தண்ணி வந்து படக்கூடாதுங்க. தேனில் வந்து ஒரு சொட்டு தண்ணி பட்டாலுமே தேன் வந்து புளிச்சு போயிருங்க. இது ரொம்ப நாள் வச்சுருக்கிறவங்க ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வெயிலில் வச்சு சூடு பண்ணிக்கங்க, இல்லை பால் குக்கரில் வச்சு சூடு பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. லைட்டாக வந்து நுர வருங்க, மற்றபடி எதுவுமே வராது. நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே கண்ணாடி பாட்டில் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கம் வந்துடுச்சுங்க. நீங்கள் வந்து நைட் டைம் பொறுமையாக உட்காந்து பாருங்கள். அந்த பாட்டில் எல்லாமே மேலே வந்து தேன் ஒட்டியிருந்துனாக்கா ஈரத்துணி போட்டு தொடச்சிக்குங்க. அது என்னென்ன ஃப்ளவர் அப்படிங்கிறத வந்து மேலே மூடியில் எழுதிடுவோங்க. இது வந்து மூடியில் என்ன எழுதியிருக்குது? ராகனின்னு எழுதியிருக்குங்க. நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பார்த்திங்கன்னா மூடியில் வந்து நம்ம இந்த மாதிரி ராகனின்னு எழுதிடுவோங்க. ராகினி அப்படிங்கிறது வந்து ப்ராசஸ் பண்ணாது, நேரடியாக எடுக்கிறது வந்து இது ராகினிங்க. ஏன்னா ஒரு பார்சல் வந்து நிறைய ஐட்டம் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இது மாறிடு அப்படிங்கிறனால வந்து நம்ம மேலே மூடியில் வந்து எழுதிடுறோம். லைட்டாக மேலே தூக்கி ஊற்றுனீங்கன்னா கீழே வந்து அப்படி போய்க்கு. மெதுவாக ஊற்றுங்க, ஒரு டைமான ஆகிட்டு போகுது, 2 நிமிஷம் வேணா அதிகமாகுது, மெதுவாக ஊற்றுங்க.
சிலோ டேப்பெல்லாம் நல்லா ஒட்டியிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லேபிள் மேலேயெல்லாம் சிலோ டேப் நல்லா ஒட்டியிருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய மூடி போடுற பாட்டில் இருந்தனாக்கா டக்குன்னு ஊற்றிக்கலாங்க. அது பார்சலில் வந்து உடஞ்சிருதுங்க. நம்ம போடும்போது பார்சல் வந்து மேலே கீழே போட்டு வண்டியில் உருட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து உடஞ்சிருது. அப்படிங்கிறனால இந்த மாதிரி சின்ன பாட்டில் கேட்குறாங்க. அப்புறமா பெரிய மூடி வீட்டில் வச்சோம்னாக்கா குழந்தைய தட்டி விட்டுனாக்கா தேன் வந்து பூரா முழிச்சுன்னு வெளியில் போயிடுது. அப்படிங்கிறனால வந்து கஸ்டமர் வந்து இந்த மாதிரி சின்ன மூடியே வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் அனுபவத்தில் அது நிறைய ஊற்றிருக்கீங்க. அப்படியே விடுங்க, பரவாயில்ல விடுங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சு பூக்கள் நல்லா இருந்தால் நம்ம வந்து தேன் வந்து தாராளமாக கொடுப்போமுங்க. நம்ம மழை இல்லாமல் ஏதாவது பாதிப்பு, தேனீக்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பாகி நம்ம உற்பத்தி செலவு அதிகமாகச்சுனா தான் நம்ம வந்து விலை ஏற்றுறோங்க. மற்றபடி நம்ம வந்து அன்னாடும் விலை ஏற்றுறது கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு தான் இன்னும் அப்படியே தான் போயிட்டுருக்குதுங்க. நல்லபடியாக ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வரலிங்க. நல்லபடியாக நம்மளுக்கு தேன் எல்லாமே எல்லாத்துக்கும் இப்போ பேக் பண்ணியாச்சு இல்லையா? இந்த பெரிய பார்சல் ஒன்று பேக் பண்ணால் ரைட்டு. இது பெரிய பார்சல் எந்த ஊருக்கு அனுப்புகிறீங்க? திருக்கழுக்குன்றம். ஓ சரி ரைட். அவர் ஸ்டோர்காரருக்கு.
டிவிஎஸ்.
ஆ அவருக்கு ஓகே சரி. அந்த மாதிரி ஒரு சார்ட் கொடுத்துறோங்க. நம்ம வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு சார்ட் பேப்பர் கொடுத்துறோங்க. அது நிறைய விரித்து கொடுங்க. அது எப்படிங்கிறது காட்டிடலாம். நம்ம தேன் பதப்படுத்துகிற முறைகள் எப்படி அப்படின்னு சொல்லி போடுங்க. நேரடியாக எடுக்கும் தேன் வந்து எப்படி பதப்படுத்தணும் அப்படிங்கிற வந்து ஒரு சார்ட்டும் கொடுத்துட்றோங்க. நம்ம அதை பார்த்து அதன்படி நம்ம வந்து பதப்படுத்தி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா சீல்டு கனிங்க, நல்லா ப்ராசஸ் ஆனது. அதனால் வந்து ப்ராசஸ் பண்ண வேண்டியதில்லை. அது அன்சீல்டு கனி தான் வந்து நிறையா தேனீ வளர்ப்பாளர்கள் எடுப்பாங்க. அது சீல் பண்ணது அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து தெரி பகுதி தேன் வந்து உற்பத்தி குறையுங்க. சீல் பண்ண விட்டோம்னா அது மெழுகு உற்பத்தி பண்ணி நல்லா இழுத்து விட்டுங்க. மெழுகு உற்பத்தி பண்ணி தேன் வந்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து லேட்டாகும். அப்படிங்கிறனால வந்து நம்ம முன்கூட்டி எடுத்துடுறாங்க. நம்ம வந்து நல்லா சீல்டு கனி தான் நம்ம கொடுக்குறோங்க. அதனால் வந்து ப்ராசஸ் பண்ண வேண்டியதில்லை. இது எந்த பிரச்சனையும் வராது. லைட்டாக நுர வருங்க, மற்றபடி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஓகே, மேலே ஒரு 2 டேக் போட்டு விடுங்க. இப்போ அதை அமுத்திட்டு பெரிய பார்சல் அப்படிங்கிறனால வந்து நம்மளுக்கு பார்சலில் உடையிறதுக்கு வாய்ப்பு. இது பார்சலாக கொரியரா? பெரிய பார்சல் கொரியர் தான். சரி, அப்படி மேலே ரெண்டு ஒட்டிடு. சுற்று, அப்படியே சுற்று, ரிங்கு சுற்று, சைடில் ரெண்டு ரிங்கு சுற்றுங்க. ஏன்னா ஒரு செல்லோ டேப்பே போனாலும் பரவாயில்லைங்க, பார்சல் உடையக்கூடாது. அதுதான் மெயின் ரீசன்.
விலை எதையும் சொல்கிறாங்க கஸ்டமர் பார்த்திங்கன்னா, இந்த டேப்பெல்லாம் வந்து நம்ம ஒரு டேப் பார்த்திங்கன்னா 60 ரூபா அந்த மாதிரியெல்லாம் விலை வருதுங்க. அதெல்லாம் நம்ம வாங்கித்தான் வந்து நம்ம சுற்றுறோங்க. ஆனால் ஈஸியாக வந்து அவங்க என்ன இவ்வளோ விலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா விலை குறைவாக இருக்கிறனால தான் வந்து நம்ம மக்கள் வந்து செயற்கை தேன் வந்து வாங்கிடுறாங்க. அது விலை வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி அது வந்து ரொம்ப செலவு கம்மியாக வந்துடுது. சரி, ரைட், ஓகே. நீட்டாக பேக் பண்ணியாச்சுங்க. அவங்க மேலே ஸ்டிக்கர் ஒட்டிடுங்க. கொஞ்சம் கேப் இருக்குதா, அதுக்கும் போட்டு ஒட்டி விடுங்க. இந்த பெரிய பார்சலெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏபிடி பார்சலில் வாங்கிட்டாக்கா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது.
நீங்க சொன்ன இதுலயே இருக்குது.
அவங்க வீட்டுக்கே வரணும். ஏபிடி பார்சல் ஆஃபீஸ் போய் எடுக்கணுங்க. கொரியர்னு வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சரி, அது உங்கள் விருப்பம் தாங்க. நீங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் அனுப்புகிறோமுங்க. இந்த மக்கள் வந்து டோட்டல் வெயிட்டு பார்த்துக்குங்க. 11.5 கிலோ இருக்குது. நம்ம கொரியருக்கு வந்து வெயிட் போட்டு மேலே எழுதிடுவோங்க ஸ்டிக்கர்லாம். அவங்க வெயிட் போட்டு அதை பார்த்து நோட் பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி ஒரு 80 கொரியருக்கு சுமார் 80 கொரியர் அனுப்புகிறோமுங்க. மேலே வந்து அந்த மாதிரி ஒட்டிட்டுங்க. மேலே வந்து மார்க் பண்ணிடுங்க. அந்த சில்லோ டேப்பெல்லாம் எடுக்க முடியாதபடி ஒன்று ஒட்டினா போதும் விடுங்க.
இல்லை, அது கொஞ்சம் கேப் இருந்துச்சு.
பார்சல் பிரிக்கும்போது எல்லாருமே வீடியோ எடுத்துங்க. என்ன பாட்டில் வந்து 1 2 எச்சு கம்மியாக போயிடலாங்க, மாறி வரலாம். அந்த கவுண்டிங் தான் ப்ராப்ளங்க. அதனால் வந்து எல்லாருமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா டிக் பண்ணிடுவோங்க. வேறு யாருமே அதை வந்து எதுவுமே மாற்ற முடியாது. ஓகே, இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்சல் அனுப்புகிறோங்க. டெய்லியுமே அனுப்பி முதல்ல வந்து வார வாரம் அனுப்புனுங்க. இப்போ வந்து ஒரு நாள் விட்டு அனுப்பணுங்க. இப்போ வந்து டெய்லியுமே பார்சல் அனுப்பிடுறோங்க. இன்றைக்கி ஒரு 80-85 கொரியர் வந்து நம்ம பார்சல் அனுப்புகிறோங்க.